ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத்கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 8. அத்தியாயத்தின் தலைப்பு பரத்தை அடைதல். பதம் 10. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எவன் ஒருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடனும் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். பொருளுரை: இறக்கும் நேரத்தில் மனதை பரமபுருஷ பகவானின் மீது பக்தியுடன் நிலைநிறுத்த வேண்டும் என்று மிக தெளிவாக இங்கு கூறப்பட்டுள்ளது. யோக பயிற்சி பெற்றவர்கள் உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் அல்லது அக்ஞா சக்கரத்திற்கு எழுப்ப வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. 6 சக்கரங்களின் மீது தியானம் செய்யக்கூடிய ஷட் சக்கரா யோக பயிற்சி இங்கே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தூய பக்தன் இத்தகு யோகத்தினை பயிற்சி செய்வதில்லை. இருப்பினும் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளதால் பரமபுருஷ பகவானின் கருணையால் அவன் அவரை நினைக்க முடியும். இது 14ஆம் பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. யோக பாலேனா என்னும் சொல் இப்பதத்தில் மிக முக்கியமானதாகும். ஏனெனில் யோக பயிற்சியின்றி சட் சக்கரா யோகமானாலும் சரி, பக்தி யோகமானாலும் சரி, இறக்கும் நேரத்தில் இத்தகைய தெய்வீக நினைவை அடைவது சாத்தியமல்ல. மரணத்தின் போது திடீரென்று பரமபுருஷரை நினைக்க முடியாது. ஏதேனும் ஒரு யோக வழிமுறையை, குறிப்பாக பக்தி யோக வழிமுறையை பயிற்சி செய்திருக்க வேண்டும். மரணத்தின் போது ஒருவனது மனம் மிகவும் சஞ்சலமாக இருக்கும் என்பதால் திவ்யமான இந்த யோக பயிற்சியை அவன் தனது வாழ்விலேயே பயிற்சி செய்ய வேண்டும். பதம் 11. மொழிபெயர்ப்பு: வேதங்களை கற்றவர்களும் ஓங்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறான். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். பொருளுரை: புருவங்களுக்கு மத்தியில் உயிர் மூச்சை நிலைநிறுத்தக்கூடிய ஷட் சக்கர யோக பயிற்சியினை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பரிந்துரைத்தார். சத் சக்கரா யோகத்தை எவ்வாறு பயிற்சி செய்வது என்பது அர்ஜுனனுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்பதால் அவ்வழிமுறையினை பின்வரும் பதங்களில் விளக்குகிறார் பகவான். பிரம்மன் தன்னிரகற்றது என்ற போதிலும் பற்பல தோற்றங்களையும் நிலைகளையும் உடையது என்று பகவான் கூறுகிறார். குறிப்பாக அருவவாதிகள் அக்ஷரா எனப்படும் ஓங்காரத்தினை பிரம்மனாக கருதுகின்றனர். துறவரம் பூண்டுள்ள சாதுக்கள் செல்லக்கூடிய அருவ பிரம்மனை பற்றி கிருஷ்ணர் இங்கு விளக்குகிறார். வேத கல்வி முறையில் பூரண பிரம்மச்சாரியாக ஆன்மீக குருவுடன் வாழ்வதன் மூலம் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஓம்காரத்தினை உச்சரிப்பதற்கான பயிற்சியும் இறுதி இலக்கான அருவ பிரம்மனை பற்றிய ஞானமும் அளிக்கப்படுகின்றது. இவ்விதமாக அவர்கள் பிரம்மனின் இரண்டு நிலைகளை உணர்கின்றனர். இப்பயிற்சி மாணவர்களது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இத்தகைய பிரம்மச்சாரிய வாழ்க்கை தற்காலத்தில் முற்றிலும் சாத்தியமில்லாததாகும். மாணவ பருவத்தின் தொடக்கத்திலிருந்தே பிரம்மச்சாரியத்தை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு சற்றும் இல்லாத அளவில் உலக சமுதாய அமைப்பு மாறிவிட்டது. உலகெங்கும் பற்பல அறிவுத்துறைகளில் உடைய கல்வி நிலையங்கள் பல உள்ளன. ஆனால் பிரம்மச்சாரிய நெறிகளில் மாணவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற நிறுவனம் ஒன்று கூட இல்லை. பிரம்மச்சாரியத்தை பயிற்சி செய்யாத வரையில் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் பெறுவது மிகவும் கடினமாகும். எனவேதான் கலியுகத்திற்கான சாஸ்திர வழிகாட்டுதலின்படி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் பகவானின் கிருஷ்ண திருநாமத்தை உச்சாடனத்தை தவிர முழுமுதற் கடவுளை உணர்வதற்கு வேறு எந்த வழிமுறையும் கிடையாது என்று பகவான் சைதன்யர் அறிவித்துள்ளார். பதம் 12. மொழிபெயர்ப்பு. புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான். பொருளுரை: யோகத்தை இங்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதை போன்று பயிற்சி செய்ய விரும்புபவன் புலனின்பங்களின் கதவுகளை அனைத்தையும் முதலில் அடைக்க வேண்டும். இப்பயிற்சி புலன்களை புலனின்ப விஷயங்களிலிருந்து விலக்குதல் எனப்படும்.
அறிவை சேர்க்கும் புலன்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். புலனின்பத்தில் ஈடுபடுவதற்கு அவற்றை அனுமதிக்க கூடாது. இவ்விதமாக மனம் இதயத்தில் உள்ள பரமாத்மாவின் மீது ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. உயிர் மூச்சு உச்சந்தலைக்கு ஏற்றப்படுகிறது. இந்த வழிமுறை 6ஆம் அத்தியாயத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஆனால் முன்பே கூறியபடி இந்த யுகத்தில் இவ்வழிமுறை நடைமுறைக்கு சாத்தியமானதல்ல. மிகச் சிறந்த வழிமுறை கிருஷ்ண பக்தியே. எப்போதும் தனது மனதை பக்தி தொண்டில் கிருஷ்ணரின் மீது நிலைநிறுத்த முடிந்தால் சமாதி என்று அழைக்கப்படும் சஞ்சலமற்ற திவ்யமான ஆழ்நிலையில் நிலைப்பது மிகவும் எளிதானதாகும். பதம் 13. மொழிபெயர்ப்பு. இந்த யோக பயிற்சி நிறைவேற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரம புருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைவான். பொருளுரை. ஓம், பிரம்மன், பகவான் கிருஷ்ணர் ஆகியவற்றிற்கு இடையில் வேறுபாடு இல்லை என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரது அருவ ஒளியே ஓம். ஆனால் ஹரே கிருஷ்ணா என்னும் சப்தத்தினுள் ஓம்காரமும் அடங்கியுள்ளது. இந்த யுகத்தில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிப்பது பரிந்துரைக்கப்படுகிறது என்பது தெளிவு. எனவே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்று உச்சரித்து கொண்டு ஒருவன் தனது உடலை நீத்தால் அவனது பயிற்சியின் தன்மையை பொறுத்து அவன் ஆன்மீக கிரகங்களில் ஒன்றை அடைவது உறுதி. கிருஷ்ண பக்தர்கள் கோலோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணாலோகத்தை அடைகின்றனர். உருவத்தை வழிபடுபவர்களுக்கு ஆன்மீக வானிலுள்ள வைகுண்டம் என்று அழைக்கப்படும் எண்ணிலடங்காத இதர கிரகங்களும் உண்டு. ஆனால் அருவவாதிகள் பிரம்ம ஜோதியிலேயே தங்கிவிடுகின்றனர். பதம் 14. மொழிபெயர்ப்பு. பிருதாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். பொருளுரை. களங்கமற்ற பக்தர்களால் அடையப்படும் இறுதி இலக்கு இப்பதத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பக்தி யோகத்தின் மூலம் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்கிறார்கள். 4 விதமான பக்தர்களை முன்பு கண்டோம். துயரத்தில் இருப்போர், கேள்வி உடையோர், உலக லாபங்களை விரும்புவோர் மற்றும் கற்பனை தத்துவவாதிகள். மேலும் முக்தி அடைவதற்கான பல்வேறு வழிகளும் விளக்கப்பட்டன. கர்மயோகம், ஞான யோகம் மற்றும் ஹதாயோகம். இந்த யோக வழிமுறைகளின் கொள்கையில் சற்று பக்தியும் உள்ளது. ஆனால் ஞானமோ கர்மமோ ஹதாயோகமோ கலக்காத தூய்மையான பக்தி யோகத்தினை இப்பதம் குறிப்பிடுகிறது. அனன்யசேதகா என்னும் வார்த்தையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் தூய பக்தி யோகத்தில் பக்தன் கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்ற பெறவோ, பிரம்மஜோதியுடன் ஒன்றாக கலக்கவோ, மோட்சம் பெறவோ, பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி அடையவோ தூய பக்தன் விரும்புவதில்லை. அவன் எதற்கும் ஆசைப்படுவதில்லை. சைதன்ய சரிதாமிரதத்தில் தூய பக்தன் சுயநலம் எதுவும் இல்லாதவன் என்று வர்ணிக்கப்படுகிறான். பக்குவமான அமைதி அவனுக்கு மட்டுமே சொந்தமானது, சுய லாபங்களை விரும்புபவர்களுக்கு அல்ல. கர்மயோகி, ஞான யோகி அல்லது ஹதாயோகியும் தனக்கென்று சொந்த ஆசைகளை கொண்டுள்ளான். ஆனால் பக்குவமான பக்தனோ பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு எந்த ஆசையும் இல்லாதவன். எனவேதான் தன்னிடம் அசையாத பக்தி உடையவன் தன்னை எளிதில் அடைவதாக கூறுகிறார் பகவான். கிருஷ்ணரின் பல்வேறு ரூபங்களில் ஏதேனும் ஒரு ரூபத்திற்கான பக்தி தொண்டில் தூய பக்தன் எப்போதும் ஈடுபட்டுள்ளான். ராமர், நரசிம்மர் போன்ற பல்வேறு விரிவுகளாகவும் அவதாரங்களாகவும் கிருஷ்ணர் விளங்குகிறார். ஒரு பக்தன் பரமபுருஷரின் இந்த தெய்வீக ரூபங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அன்பு தொண்டின் மூலம் தனது மனதை அவரின் மீது பதிய வைக்கலாம். அத்தகு பக்தன் மற்ற யோக பயிற்சியாளர்களை பாதிக்கும் எந்த பிரச்சனையையும் சந்திப்பதில்லை. பக்தி யோகம் மிகவும் எளிதானதும் தூய்மையானதும் பயிற்சி செய்ய சுலபமானதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா உச்சாடனத்தின் மூலம் இதனை எளிமையாக தொடங்கலாம். கடவுளின் அனைவரின் மீதும் கருணை வாய்ந்தவர். இருப்பினும் நாம் முன்னரே விளக்கியது போல என்றும் பிறழாது எப்போதும் தனக்கு சேவை செய்யும் பக்தர்களிடம் அவர் தனி கவனம் செலுத்துகிறார். பகவான் பல்வேறு வழிகளில் அப்பக்தனுக்கு உதவுகிறார். வேதங்களில் அல்லது கட உபனிஷாத் 1.2.23 கூறப்பட்டுள்ளது போல, எவனொருவன் முழுமையாக சரணடைந்து பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவன் பரமபுருஷரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் பகவத்கீதையில் 10.10 கூறப்பட்டுள்ளது போல, பக்தனுக்கு தேவையான புத்தியினை பகவானே வழங்குகிறார். அதன் மூலம் பக்தனால் பகவானை அவரது ஆன்மீக உலகில் இறுதியாக அடைய முடியும். தூய பக்தனின் விசேஷ குணம் என்னவெனில், இடம் நேரம் கருதாமல் எப்போதும் அவன் கிருஷ்ணரை மட்டும் பிரலாது எண்ணிக்கொண்டுள்ளான். இதில் எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாது. அவன் தனது சேவையை எங்கும் எப்போதும் செயலாற்ற முடியும். விருந்தாவனம் போன்ற பகவான் வசித்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்குதான் பக்தன் வாழ வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் ஒரு தூய பக்தன் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். அவ்வாறு வாழ்ந்து தனது பக்தி தொண்டின் மூலம் விருந்தாவனத்தின் சூழ்நிலையை அங்கேயே உருவாக்க முடியும்.
என் பிரபுவே, தாங்கள் எங்கு உள்ளீரோ அங்கே விருந்தாவனம் உள்ளது என்று ஸ்ரீ அத்வைதர் பகவான் சைத்தன்யரிடம் கூறியுள்ளார். எப்போதும், தொடர்ந்து அல்லது தினமும் என்று பொருள்படக்கூடிய சததம், நித்யாச்சா ஆகிய வார்த்தைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல தூய பக்தன் எப்போதும் கிருஷ்ணரை நினைத்து அவரை தியானிக்கின்றான். பகவானை எளிதில் அடையக்கூடிய தூய பக்தனின் குணங்கள் இதுவே. பக்தி யோகமே எல்லா முறைகளை விட உயர்ந்த முறையாக கீதையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பக்தி யோகிகள் 5 விதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒன்று, சாந்த பக்தர், பக்தி தொண்டில் சாந்தமாக ஈடுபட்டுள்ளவர். இரண்டாவது தாஷ்ய பக்தர், பக்தி தொண்டில் சேவகனாக ஈடுபட்டுள்ளவர். மூன்றாவது சக்கிய பக்தர், நண்பனாக ஈடுபட்டுள்ளவர். நான்காவது வாத்சல்ய பக்தர், பெற்றோராக ஈடுபட்டுள்ளவர். ஐந்தாவது மாதுரிய பக்தர், பரமபுருஷரின் காதலராக ஈடுபட்டுள்ளவர். இத்தகு வழிகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் முழுமுதற் கடவுளின் திவ்யமான அன்பு தொண்டில் இடையறாது எப்போதும் ஈடுபட்டுள்ள தூய பக்தன் பரம் புருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகின்றது. தூய பக்தனால் ஒரு கணம் கூட பரமபுருஷரை மறக்க முடியாது. அதுபோல பகவானாலும் தனது தூய பக்தனை ஒரு கணமும் மறக்க முடியாது. இதுவே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா என்னும் மகாமந்திரத்தை உச்சரிக்கும் கிருஷ்ண உணர்வு முறையின் மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.